வணக்கம். இன்றைய தினம் நான் பேச இருக்கும் விடயமானது கிறிஸ்தவ மதத்தை, நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்த நான் கிறிஸ்தவனாக பிறந்தபடியால் அந்த மதத்தை பின்பற்றியதால் நான் இழந்த இழப்புக்கள் பற்றி கலந்துரையாடப் போகிறேன். அதே இது எனது சுயமான எனது அனுபவம். இது கிறிஸ்தவ மதத்துக்குரிய பொதுவானது அல்ல என்று சொன்னால் நான் வாழ்ந்த சூழல் எல்லா கிறிஸ்தவர்களும் என்னை மாதிரி என்று சொல்ல முடியாது. ஆகவே நான் பிறந்த அந்த சூழலில் வந்து நான் இழந்தவை. முதலாவதாக சொல்ல வேண்டியது வந்து இந்த அசைவம் சாப்பிடுவது, மாமிசம் உண்பது வந்து கிறிஸ்தவ மதத்தில் வந்து அது வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. அது வந்து அசைவம் சாப்பிடுவது வந்து மன ஆரோக்கியத்துக்கு கெடுதலான விடயம். ஆகவே வந்து நான் வந்து ஒரு இரண்டு வருடங்களாக முழு, அதாவது எந்த ஒரு சைவ உணவு, அதாவது சைவமாக, அதாவது மாமிசம் எதுவுமே சாப்பிட சாப்பிடுவதில்லை. ஆகவே இவ்வாறான எனது வாழ்க்கையில் வந்து ஏற்பட்ட அந்த மாற்றம் வந்து அதனால் தான் நான் அந்த சைவம், அதாவது அந்த உணவு பழக்கம் வந்து சரியான முக்கியம் என்று கூறுகின்றேன். உண்மையிலே வந்து இந்த உணவு, மரக்கறி உணவு பழக்கத்துக்கும் மதத்துக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளில் வந்து இந்த நாங்கள் மரக்கறி சாப்பிடுகின்றேன் அல்லது மச்சம் சாப்பிடுவதில்லை என்றால் உடனே முதல் கேள்வி வந்து உங்கள் கணவர் இந்துவா என்ற ஒரு கேள்வி ஒன்று கேட்பார்கள். ஆனால் இது வந்து கனடா போன்ற நாடுகளில் வந்து மதம் அடையாளமின்றி மனிதன் வந்து தனது ஆரோக்கியத்துக்காக இந்த உணவு பழக்கத்தை உட்கொள்கிறான். இதற்கும் மன மதத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே இல்லை. ஆகவே நான் வந்து மத அடையாளம் திணிக்கப்பட்டதால் வந்து இந்த மரக்கறி உணவை வந்து அன்று எம்மால் பின்பற்ற முடியவில்லை. ஈவன் வந்து எப்பவும் ஏழு நாளுமே வந்து எங்களுக்கு மாமிசம் வந்து எங்களுடைய உணவில் ஒரு பங்காக இருந்தது. ஆனால் வந்து உண்மையிலே வந்து அது எவ்வளவு எவ்வளவற்றை நாம் இழந்துள்ளோம் என்பதை எனக்கு எடுத்து காட்டுகின்றது. அடுத்த விடயம் வந்து விளக்கேற்றல், அதாவது வந்து சாமி படத்துக்கு விளக்கேற்றல். இவ்வாறு விளக்கேற்றல் என்றது எங்களுடைய நான் பின்பற்றிய அந்த குடும்பத்தில் வழக்கத்தில் இருக்கவில்லை. உண்மையிலே வந்து விளக்கேற்றல் ஒரு நியாயமான மன அமைதியையும் நன் பல நன்மைகளையும் தரும் விடயம். இது இதுவும் வந்து ஒரு மத அடையாளம் இல்லை. மனிதனாக நாங்கள் வந்து வீடு வீட்டில் வந்து விளக்கேற்றுவது நல்லம், சாம்பிராணி புகை போடுவது, ஊதுபத்தி கொளுத்துவது, இது எல்லாமே வந்து எமது சூழலுக்கு நல்ல விடயம். இதுக்கும் மத மதத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் வந்து நாங்கள் வந்து அதை ஒரு மத அடையாளப்படுத்துவதனால வந்து அதை செய்ய முடியவில்லை. அடுத்தது வந்து விரதம் இருப்பது வந்து எங்களுக்கு நாற்பது நாள் உபவாசம் இருக்கின்றது. ஆனால் வந்து புரொட்டஸ்தாந்து சபையை சேர்ந்தோர் வந்து அந்த உபவாசத்தை வந்து பெரிதுமே வந்து கடைப்பிடிப்பது இல்லை. கத்தோலிக்க மதத்தவர்கள் வந்து அவ அதை வந்து கடைப்பிடிப்பார்கள் அந்த நாற்பது நாள். ஆனால் வந்து இந்த விரதம் இருப்பது வந்து உடலுக்கு நன்மை. இது வந்து ஒரு ம ஆரோக்கியமான வாழ்வுக்கு மிகவும் அவசியம். ஆகவே அந்த விரதம் என்ற ஒன்று நமது வாழ்வில் இல்லாதபடியால் வந்து அதுவும் வந்து ஒரு கவலையான விடயம். துளசி செடி துளசி செடி வந்து மிகவுமே முக்கியமான செடி. இன்று வரை எனக்கு வந்து துள என்னிடம் துளசி செடி இல்லை. இந்த துளசி செடியை வந்து சாமியின் செடி என்ற நிலைப்பாட்டில் தான் நான் பார்த்தது எனது வாழ்க்கையில். ஆகவே வந்து இதுவும் வந்து நான் நாங்கள் இழந்தவற்றில் ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அத்துடன் வெற்றிலை வெற்றிலை என்பது வந்து ஒரு பலவிதமான நன்மைகள். நான் மருத்துவராக உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் பற்றித்தான் இந்த பதிவில் பதிவிடுகின்றேன். ஆகவே இந்த உடல் ஆரோக்கியத்துக்கு வந்து இந்த வெற்றிலை போடுவது வந்து மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. எல்லாமே வந்து ஒரு அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ஆகவே இந்த வெற்றிலை போடுவது வந்து இருபத்தி நாலு மணித்தியாலம் போடுவதை நான் சொல்லவில்லை. அதை வந்து ஒரு குறித்த நேரத்தில் குறித்த அளவை மாத்திரம் போடுவது வந்து ஒரு உடலுக்கு ஆரோக்கியத்தை வரும் தரும். ஆனால் அந்த வெற்றிலை போடும் பழக்கமும் வந்து அது வந்து இருக்கவில்லை. அத்துடன் வந்து வெற்றிலையும் வந்து நாங்கள் பாவிக்கவே இல்லை. அதாவது வந்து ஒரு கை விஷேடம் கொடுக்கும் போதோ எதுவுமே வந்து அந்த வெற்றிலை எங்களுடைய வீட்டில் இருக்கவில்லை. அத்துடன் சந்தனம், குங்குமம் இவையும் வந்து நாங்கள் வந்து இழந்தவற்றில் முக்கியமாக இருக்கின்றது. அடுத்தது வந்து ஆசீர்வாதம் பெறுவது. அதாவது வந்து பெற்றோரிடம் ஆசிரியர்களிடம் விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் பெறுவது என்பது வந்து எமது குடும்பத்தில் அந்த பழக்கம் இல்லை. நான் வந்து கண்டியில் வந்து எனது ஓலெவல் செய்தேன். அந்த வேளையில் வந்து யாவருமே வந்து நாங்கள் வந்து அந்த கடைசி நாள், பாடசாலை கடைசி நாளில் விழுந்து கும்பிட்டு தான் நாங்கள் இதந்தது. ஆனால் கிறிஸ்தவர்களாக வந்து எங்களுக்கு எந்த விதத்திலும் அது ஊக்குவிக்கப்படுவதில்லை. அது செய்வது தவறு என்ற ஒரு மனநிலை இருக்கு. ஆனால் உண்மையிலே வந்து இன்று வந்து எனது அனுபவங்களுக்கு ஊடாக வந்து நாங்கள் பார்க்க நாம் பார்க்கும்போது சரியான நபர்களிடமிருந்து அந்த ஆசீர்வாதத்தை பெறுவது வந்து வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியம். அதே மாதிரி தான் சங்கீதம், நடனம், இந்த இரு வகுப்புகளையும் நான் எனக்கு வந்து அதை செய்யறதுக்கு அனுமதி கொடுக்கப்படவில்லை. என்னென்னு சொன்னால் நடன பரதநாட்டியத்துக்கு வந்து நாங்கள் வந்து அந்த நிலத்தை தொட்டு கொம் கும்பிடணும். அது வந்து கிறிஸ்தவ மதத்தில் தவறான தவறு என்ற ஒரு கருத்து நிலவியதால் அது செய்ய முடியவில்லை. மற்றது வந்து சங்கீதத்தில் வந்து இந்த சரஸ்வதி பூசை அன்றைக்கு வந்து அங்கேயும் வந்து எங்களுடைய ஆசிரியரை விழுந்து கும்பிடணும். அத்தோடு வந்து சரஸ்வதி பூசை வந்து மிகவும் முக்கியம். சரஸ்வதி தருகின்ற அந்த கலைகளால தான் நாங்கள் வந்து எமது நடனத்தை நம்ம பாட்டை வந்து நன்கு பா ஆகவே அந்த சரஸ்வதிக்கு நன்றியை செலுத்த வேண்டியது நமது கடமை. ஆனால் அதை எங்களுக்கு அனுமதி இல்லாதபடியா அந்த இடத்துல வந்து அதை செய்ய முடியாத ஒரு சந்தர்ப்பம். அத்துடன் வந்து உணவு வகைகள், இந்த கிறிஸ்தவ மதமானது வெள்ளைக்காரரால் புகுத்தப்பட்ட ஒரு மதம். ஆகவே இந்த கிறிஸ்தவ மதம் வந்து நமது கலாச்சாரத்துக்கு உரிய மதம் அல்ல. அவர்கள் வந்து எவ்வாறான பழக்க வழக்கங்களை கொண்டுள்ளார்களோ அந்த பழக்க வழக்கங்களை இங்கு புகுத்தி விட்டு சென்றுள்ளார்கள். அதனால் தான் உடுப்பு, மற்றது வந்து கேக், இவ்வாறான விடயங்கள், அதாவது தமிழ் பாரம்பரியத்துக்குரிய விடயங்கள், வேட்டி வேட்டியை, குங்குமத்தை, கற்பூரத்தை, இதுவரை வந்து மெழுகுதிரி, ரைட், கற்பூரத்துக்கு பதிலாக, அதாவது அவர்களுடைய நாட்டு பழக்க வழக்கங்களை எங்களுடைய கிறிஸ்தவ மதத்தவரிடம் பரப்பிவிட்டு சென்றதுனால வந்து இந்த இந்த பொங்கல் பொங்குவது, பொங்கல் வந்து உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு உணவு. ஆகவே இந்த பொங்கலை பொங்கல் பொங்குவது இல்லை, கேக் தான் சா சாப்பிடுவது கிறிஸ்மஸ் என்ற இவ்வாறான விடயங்களும் வந்து உண்மையிலே வந்து அவல் உடலுக்கு மிகவும் ஆரோக்கியமான ஒரு உணவு. நான் உண்மையிலே எனது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாற்பத்தைந்து வயதில் தான் நான் அவல் வாங்கி சாப்பிட சாப்பிட ஆரம்பித்தது. ஆகவே இது வந்து எவ்வளவான நாங்கள் சத்தான உணவுகள் மத்தியில் இருக்கும் போது எங்கோ இருப்பவர்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் திணித்திருப்பது வந்து மிகவும் கவலைக்குரியமான விடயம். அடுத்தது வந்து வாழை இலை. வாழை இலையில் போட்டு சாப்பிடுவதுன்றது எங்கள் அன்று வந்து எங்களுடைய வீட்டில் வந்து வாழை தோட்டமே இருந்தது. ஆனாலும் நாங்கள் வாழை இலையில் சாப்பிடவில்லை. அதாவது ஒரு பீங்கான் தட்டில் சாப்பிடும்போது அது ஒரு கௌரவம், ஒரு பெருமை என்ற நிலப்பாடு எங்களுக்கு இருந்தது. அத்துடன் வந்து சப்பானி கட்டி நிலத்தில் இருந்து சாப்பிடுவதும் மிகவும் உடலுக்கு ஆரோக்கியமான விடயம். இந்த கொரோனா வந்த பிறகுதான் எனது வாழ்க்கை முறை மிகவும் மாறியது. அதில் ஒன்று வந்து நிலத்தில் அமர்ந்திருந்து உண்ணுவது என்பது நான் கடைப்பிடித்த ஒரு விடயம். அடுத்தது வந்து படைக்கிறது. இந்த படைத்தல் என்பது எங்களுடைய கிறிஸ்தவ சமயத்தில் இல்லை. ஆகவே தான் வந்து காகத்துக்கு உணவு கொடுத்தல், நாய்களுக்கு உணவு கொடுத்தல் என்ற மற்ற உயிரினங்களுக்கு உணவளித்தல் வந்து எங்களுக்கு வந்து அது முக்கியப்படுத்த படவில்லை. அதே நேரம் வந்து அன்னதானம் வழங்கல் வந்து இல்லை. நாங்கள் வந்து சர்ச்சுக்கு காசு போடுவோம், அவர்கள் வந்து ஏதாவது நற்காரியங்கள் செய்வார்கள். ஆகவே நாங்கள் வந்து ஒரு இறந்தவரின் ஆன்மா சாந்திக்காக வந்து மற்ற சமயங்களில் வந்து செய்யும், அதாவது சில இடங்களில் சா மத உங்களை சேர்ந்தவர்கள் வந்து புது உடுப்பையே எடுத்து கொடுப்பார்கள் அந்த இறந்தவர்களின் நினைவாக. இவ்வாறு பலவிதமான சம்பிரதாயங்கள் உண்டு. ஆனால் எங்களுக்கு எதுவுமே இல்லை. நாங்கள் பணத்தை சர்ச்சில் போட்டால் அவர்கள் நற்காரியங்களை, பணத்தை சர்ச்சில் போடுவதுதான் எங்களுடைய இது. நாங்களாக எங்களுடைய சுயமாக உணவை இன்னொரு நபருக்கு கொடுப்பதோ உயிரினங்களுக்கு கொடுப்பதோ இவ்வாறான தான தர்மங்களை நாங்களாக செய்வது என்பது எங்களுடைய மதத்தில் ஊக்குவிக்கப்படாத ஒன்று. அத்தோடு வந்து மஞ்சள் தேய்த்து குளித்தல், இது வந்து எங்களுடைய சம் எங்களுடைய குடும்பத்தில் அந்த வழக்கம் இருக்கவே இல்லை. ஆகவே இந்த மஞ்சள் தேய்த்து குளிப்பது என்பது ஒரு மிகவுமே ஒரு புதுமையான ஒரு விடயமாக இருந்தது. ஆனால் அதுவும் வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் முக்கியமானது ஒன்று. மற்றது வந்து தியானம் பண்ணுவது, யோகா பயிற்சி, மற்றது வந்து ஓம் என்ற மந்திரம், இவை யாவுமே வந்து உடல் மன ஆரோக்கியத்துக்கு முக்கியமான ஒன்றாகும். இது வந்து ஒரு மதத்தை சார்ந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுவது வந்து மதத்துக்குரிய ஒரு அடையாளம் அல்ல. ஆனால் வந்து நான் இந்த கிறிஸ்தவ மதத்தில் பிறந்தபடியால் வந்து உண்மையிலேயே வந்து இவற்றை நான் செய்யவே இல்லை. உண்மையிலேயே யோகாசன பயிற்சிகளுக்கு வந்து நாங்கள் எவ்வளவு சிறு வயதில் எங்கள் உடலை வந்து தி- அதாவது உடலுக்கு பயிற்சி அளிக்கிறோமோ அது மிகவும் இலகுவாக இருக்கும் அஹ், வயதிப வயதில். ஏனென்று சொன்னால் மூட்டு வலிகள் எல்லாமே வந்த பிறகு வந்து அந்த யோகாசன பயிற்சியை செய்வது மிகவும் கடினம். ஆனால் சிறு வயதிலேயே அதை பழக்கப்படுத்தி கொண்டோம் என்றால் எந்த வயதிலும் வந்து நாங்கள் அதை இலகுவாக செய்திடலாம். ஆகவே இவ்வாறான அஹ், பயிற்சிகளை வந்து எங்களுக்கு செய்கிறதுக்குரிய வாய்ப்பே கிடைக்கவில்லை. இப்போதுதான் எல்லாவற்றையும் இணைத்து ஒரு வாழ்க்கை, எனது கிறிஸ்தவ மதத்தில் உள்ள நல்ல காரியங்களை அஹ், சேர்த்து கொண்டு அத்துடன் அஹ், இந்து சமயம் பௌத்த சமயத்தில் உள்ள நல்ல காரியங்களையும் இணைத்து கொண்டு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை. இந்த ஆரோக்கியமானது உடல் மனம் இரண்டுக்குமா என்னென்ன காரியங்கள் செய்தால் நாங்கள் ஆரோக்கியமாக வாழலாம் என்றதற்காக நான் இணைத்த விடயங்கள். அதில் முக்கியத்துவம் பெறுவது வந்து மரக்கறி உணவு. எவ்வளவு நாங்கள் மாமிசத்தை தவிர்க்கிறோமோ அது வந்து எமது அஹ், மன ஆரோக்கியத்துக்கு மிகவுமே முக்கியமானதாகும். அஹ், உண்மையிலே அந்த கோபம் த்தை கட்டுப்படுத்துவது என்று சொன்னால் மா ம- மரக்கறி உணவை உண்பது வந்து மிகவுமே அவசியமானது. அஹ், எவ்வளோ விஷயங்கள் என்னில் என்னில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தியது. ஆகவே வந்து அஹ், இவற்றை கடைப்பிடித்தால் வந்து நிச்சயம் வந்து அஹ், நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம். இதுக்கு ஒரு மதம் வந்து ஒரு எமது அடையாளமாக இருக்க வேண்டியதில்லை. நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தாலும் வந்து எல்லா கடவுள்களும் எல்லாரோடையும் சேர்ந்து வாழ்ந்து ஒரு நல்ல ஆன்மீக வாழ்க்கையை வாழ்றதற்கு அஹ், இந்த எல்லா பழக்கங்களும் உறுதுணையாக இருக்கின்றது. நன்றி.